ஹலோ காய்ஸ், இன்றைக்கு ஜெர்மனில் நாங்கள் இருக்கிற ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் தான். இங்கே நேற்று இரவு தொடங்கின ஸ்னோ இன்னும் பேஞ்சு கொண்டே இருக்குது, நிற்கவே இல்லை. நான் போகிற வழியில் உங்களுக்கு நான் காட்டுறேன். நார்மலாக நான் கடை வருஷமாக இந்த ஸ்னோ டைமில் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டணும். இப்போ நீங்கள் நான் உங்களுக்கு அந்த இடத்தை காட்டிக்கொண்டே கதைக்கிறேன். வீடியோ எடுத்து காட்டணும், இங்கே எப்படி இருக்கும்னு யோசிச்சு கொண்டே இருந்தேன்னா அதுக்கான சந்தர்ப்பம் வந்து எனக்கு கிடைக்கல. ஆனால் இன்றைக்கு நாங்கள் ட்ரெயினில் போய்கொண்டே உங்களுக்கு இந்த ஸ்னோ எப்படி இருக்குன்னு காட்டுவோம்னு ஒரு பிளானில் இப்போ ட்ரெயினில் வெளிக்கிட போகிறோம். ஸோ இதுதான் நாங்கள் இருக்கிற கிராமம். இன்றைக்கு ஃபுல்லாகவே வெள்ளையாகவே தெரியுது. என்றால் அவ்வளவு நேற்று இரவு தொடங்குனது இன்னும் கொட்டி கொண்டு தான் இருக்குது. ஸோ நாங்கள் ஃபுல்லாக ட்ரெயினில் போகிறதெல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு நான் காட்டுறேன். எப்படி இந்த இடங்கள் ஸ்னோவால் நிறைஞ்சிருக்கிறதையும் காட்டுறேன். இன்றைக்கு நாங்கள் ட்ரெயின் அப்படி ஒரு சப்ஜெக்டே எங்கட இதில் இல்லை, காரில் தான் போகிறதுக்கு இருந்தோம் நாங்கள். ஏனெண்டா நாங்கள் ஒரு 100 கிலோமீட்டருக்கு அங்கால ஒரு இடத்துக்கு போக வேண்டிய அலுவல் இருந்தது. ஸோ காரில் தான் போவோம்னு நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் வெளியே நான் சின்னவங்களை கிண்டர் கார்டனுக்கு கூப்பிடுற நேரம் காரை தான் எடுத்துகிட்டு போனோன்னா 2 தரம் கார் சருகிட்டு, ஸோ அதால் அந்த இதை கேன்சல் பண்ணிவிட்டு ட்ரெயினில் போவோம்னு பிளான் பண்ணேன். அதனால தான் இன்றைக்கு ஃபுல்லாக ஸ்னோவையும் பார்த்த மாதிரி இருக்கும், ட்ரெயின்லையும் போன மாதிரி இருக்கும்னு ட்ரெயின் சீனுக்கு வந்தோம். இன்றைக்கு பேட் டேன்னு தான் சொல்லணும். ஏனென்றால் நாங்கள் நார்மலாக இன்றைக்கு போக இருந்த இடத்துக்கு காரில் தான் போக இருந்தோம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்குது இன்றைக்கு. அதால் பிளான் பிக்கு மாதிரி ட்ரெயினில் போவோம்னு இப்போ எல்லாம் ஃபேமிலியாக ட்ரெயினில் தான் போய் கொண்டிருக்கோம். இதுதான் டிக்கெட்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 26 யூரோ 50 சென்ட்ஸ். இந்த டிக்கெட் என்னன்னு சொன்னால் ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் எங்களுடைய ரீஜனில் போய் சுற்றி திரியலாம். பெரியாக்கள் 2 பேரும் சின்னாக்கள் 3 பேரும் போகலாம். ஸோ நாங்கள் இந்த டிக்கெட் எடுத்துருக்கிறோம். போகிறதுக்கும் வாரத்துக்கும் 26 யூரோ 50 சென்ட்ஸ். நாங்கள் இப்போ காரில் போயிருந்தாலும் கிட்டத்தட்ட அந்த காசு தான் வந்திருக்கும் பெட்ரோல் செலவு. இப்போ நாங்கள் புதுசாக இருக்குமெண்டு ட்ரெயினில் போகிறதுக்கு பிளான் பண்ணி ட்ரெயினில் போகிறோம்.
Und dann in der Regen wollen.
இன்னும் 2 நிமிஷத்தில் நாங்கள் இறங்க போகிற இடத்துக்கு வந்துடுவோம். இப்போவே கொட்டி கொண்டு தான் இருக்குது. நீங்கள் பார்த்துனீங்க தெரியும், இப்போ ட்ரெயினுக்குள்ளே தான் இருக்கிறோம். இருந்து முன்னும் நேற்றிரவு தொடங்கினது இன்னும் விடையில். Einmal. Jetzt.
Wow. இப்ப எத்தனை போடுறோம்?
ஒரு மாதிரியாக ட்ரெயினை பிடிச்சி நாங்கள் வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். கொஞ்சம் லேட் ஆகிட்டு தான், நான் பரவாயில்லை. ஏனெண்டா இன்றைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் நிறைய இடத்துல ஸ்னோ ஃபுல்லாக நிறைஞ்சு தான் இருக்குது. நான் போகிற இடத்தையும் காட்டுறேன். இப்போ இந்த இடம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
Papi.
Eins, 0, 2.
வந்த அலுவல் முடிஞ்சு இப்போ எல்லோரும் சரியாக பசியில் இருக்கிறோம். ஸோ இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது. அந்த கடையில் என்ன இருக்குது போய் சாப்பிட வாங்க காய்ஸ். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் நினைச்ச அளவை விட கூட தான் இன்றைக்கு ஸ்னோ கொட்டி இருக்குது எல்லா இடமும். இப்போ நாங்கள் எங்களை வீட்டை இருந்து ஒரு மணித்தியால தூரத்தில் தான் நிற்கிறோம். இங்கேயும் அப்படி தான் இருக்குது. இன்றைக்கு நாள் முழுக்க இப்படி தான் இருக்கும்னு போட்டிருந்தது. ஸோ இந்த சாப்பாடு கடைக்கு போய் என்ன சாப்பாடு இருக்குன்னு பார்ப்போம். இது ஒரு ஆசியன் கடை தான். இந்த சிந்து குரோசரின்னு போட்டிருக்கு. இது இன்றைக்கு மூடி இருக்குது. ஸோ அந்த பேர்லினர் டோனர்ன்ற ஒரு கடை, அங்கே போய் நாங்கள் டோனர் சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் உள்ள.
Sehr gern. Einmal Hähnchen, zweimal Kalb.
Das schmeckt gut?
நல்ல பசியில் வந்தோம். அந்த கடையில் போய் டோனர் சாப்பிட்டோம். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நிறைய இறைச்சி போட்டிருந்தவங்க. மரக்கறியெல்லாம் நிறைய, சலாடெல்லாம் நிறைய போட்டு நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இதில் ப்ரைஸ் வந்து 8 யூரோ 50 சென்ட்ஸ். நார்மல் எல்லா இடத்துலையும் அப்படி தான் இப்போ விலை. ஆனால் இருந்தாலும் இந்த நாங்கள் வந்த டயர்டுக்கு இப்படி சாப்பிட்ற நேரம் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட முடிஞ்சு இப்போ நாங்கள் திரும்ப இப்போ வீட்டை போக போகிறோம். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் கைஸ்.